ஒரு சம்பவம் துக்கத்தை தரலாம், சந்தோஷத்தை தரலாம், போகும் பாதையில் கல்லு தடக்கலாம், அதுவே படிக்கல்லாகவும் அமையலாம், முள்ளும் குத்தலாம், அதுவே குத்தாமல் விலகியும் வழிவிடலாம். எல்லாம் நமக்கான அனுபவிப்பே. அதனை ஒதுக்கவும் முடியாது, ஒதுங்கவும் முடியாது. நம்மை செதுக்கி செப்பனிட்டு செம்மையாக்கி நன்மை செய்யவே நடக்கிறது எல்லாம். கேட்க வேண்டியது காதுகளை எட்டும், பார்க்க வேண்டியது காட்சியாக முன் நிற்கும், பேச வேண்டியது சிந்தையில் உதிக்கும். அவை மாற்றங்களுக்கான அடையாளங்கள், அவை அனுபவிப்புக்கான அன்பளிப்புகள். சரியான புரிதலோடு கையாள சத்தகப்படும். அப்போது சித் சித்தியாகும். ஆனந்தமடைவாய், அமையும் சத் சித்தானந்த சச்சிதானந்தம் எங்கும் துலங்கும். நன்றி அன்புள்ளங்களே.